அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி பார்த்திங்க அப்படின்னா அமாவாசை நிகழப்போகிறது. இந்த அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு அமாவாசை அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அமாவாசை அதாவது நாளைய தினம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி திங்கட்கிழமை, நாளைக்கு ஒரு நாள் தான் இருக்குது. திங்கட்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா சோமவாதி அமாவாசை அப்படின்னு சொல்லக்கூடிய திங்கட்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய சிவபெருமானுக்கு உரிய நாளான திங்கட்கிழமையில் வரக்கூடிய அமாவாசை நாள். அமாவாசை திதி அப்படின்னாலே புனிதமான ஒரு நாள். அந்த நாளில் நாம் முதல் வழிபாடாக முதல்ல நாம் அந்த நாளுக்குரிய நாளாக பார்க்கக்கூடியது நம்மளுடைய முன்னோர்கள், நம்மளுடைய பித்ருக்கள், இறந்தவர்களுடைய நினைவுகளை கூர்வது, நினைவு கூர்வது அப்படின்னு சொல்லலாம். அவர்களை நாம் வழிபடுவது, அவர்களுக்கு படையலிடுவது, அவர்களுக்கு தானம், தர்மம், தர்ப்பணம் இதெல்லாம் கொடுக்கறது, திதி கொடுக்கிறது, இந்த மாதிரியான செயல்களை காரியங்களை செய்வதற்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு நாள் அப்படின்னு கடைபிடிக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொன்னால் அமாவாசை நாள் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர் அமாவாசை தினத்தன்று பார்த்தீங்க அப்படின்னா இறை வழிபாட்டை மேற்கொள்வாங்க, முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுவாங்க. பெரும்பாலும் குலதெய்வ வழிபாடு அதிக அளவில் செய்யக்கூடிய ஒரு நாளாக அமாவாசை தினம் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் திங்கட்கிழமையோடு வருகிறது அப்படிங்கிறதுனால அமாவாசை தினத்தில் பல பேர் சிவபெருமானினுடைய வழிபாட்டை மேற்கொள்வாங்க. சிவபெருமானுக்காக வழிபாட்டை சிவபெருமானுடைய பூஜையில் கலந்து கொள்வது, கோவிலுக்கு சென்று ஆலயங்களில் சென்று சிவபெருமானை வழிபடுவது போன்ற பல விஷயங்களை செய்வாங்க. இதனால பார்த்தீங்க அப்படின்னா அமாவாசை தினத்தில் சிவபெருமான் வழிபாடு, பித்ருக்களினுடைய வழிபாடு நம்ம மேற்கொள்ளும் போது நமக்கு அதீத சக்தி கிடைக்கப்பெறும், அதீத பலன்கள் நமக்கு கிடைக்கப்பெறும். விரத வழிபாட்டுனால நமக்கு நிறைய நற்பலன்கள் கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு மகத்துவம் நிறைந்த ஒரு திருநாளாக அமாவாசை வருகிறதுங்க. இந்த அமாவாசை தினத்தன்று நாம செய்யக்கூடிய பரிகாரங்கள், நம்மளுடைய முன்னோர்களுக்கு எப்படி தான தர்மங்களை மேற்கொள்ளணும், எப்படி நாம் வழிபடணும், எவ்வாறு திதி தர்ப்பணத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறத மாதிரியான பல விஷயங்கள் இந்த திதி நாளில் அடங்கியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். நாம் செய்யக்கூடிய ஒரு சிறு தவறு கூட நமக்கு மிகப்பெரிய பேராபத்தை விளைவிச்சிடும். பித்ரு தோஷங்கள் உருவாகும், பித்ரு சாபங்கள் உருவாகும், நிறைய கஷ்ட நஷ்டங்களை அனுபவிக்க வேண்டியதாக இருக்கும். திருமணமாகாமல் கஷ்டப்படுவாங்க, திருமணமாகி குழந்தை பேறு இல்லாமல் கஷ்டப்படுவாங்க, எவ்வளவு சம்பாதித்தாலும் பணம் கையில் இல்லாமல் கஷ்டப்படுவாங்க, குடும்ப கஷ்டம் அதிகமாக இருக்கும், கடன் தொல்லை பிரச்சனைகளை தரும், அடுக்கடுக்கான பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். இப்படி பலதரப்பட்ட விஷயங்களை நோக்கி நாம் இந்த பித்ரு சாபம், பித்ரு தோஷம் இதனால நமக்கு நிறைய கெட்ட விஷயங்கள் நடைபெறும். இதில் இருந்து நாம் முழுமையாக வெளிப்படணும் அப்படின்னா அமாவாசை அன்னைக்கு நாம் கண்டிப்பாக நம்மளுடைய முன்னோர்களை நினைவு கூர்வது ரொம்ப ரொம்ப அவசியம். அதை நாம் எப்படி செய்யணும், இந்த நேரத்தில் நாம் செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன, செய்யக்கூடாத விஷயங்கள் என்ன, நாம் என்ன மாதிரியான விஷயங்களை தப்பி தவறி செய்து அது தவறாக முடிந்தால் நமக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகளை கொண்டு வரும் அப்படிங்கிற மாதிரியான பல தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு கொடூரமான ஒரு அமாவாசை திதி அப்படின்னு கூட சொல்லலாம். பயப்பட வேண்டாம். ஏன் கொடூரமான அமாவாசை திதி அப்படின்னு சொல்கிறோன்னா, நாம் செய்யக்கூடிய ஒரு சில தவறுகள், ஒரு கடுகளவு நீங்கள் தவறு செய்தாலும் கூட நமக்கு பித்ரு சாபம், பித்ரு தோஷம் வந்து ஒட்டிக்கொள்ளும். அதனால் இந்த அமாவாசையை கொடூரமான அமாவாசை அப்படின்னு சொல்லலாம். அதை நினைத்து நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. நாம் அந்த அமாவாசையை எப்படி நமக்கு ஏற்றவாறு நமக்கு அதீத நன்மைகள், கோடி நன்மைகள், கோடி அதிர்ஷ்டங்கள் கிடைக்கிற மாதிரி மாற்றுவது, நாம் ஒரு கடுகளவு கூட தவறு செய்யாமல் எப்படி நாம் இந்த நாளை கடந்து செல்வது, எப்படி வழிபடுவது அப்படிங்கிற மாதிரியான பல தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமாவாசை தினம், அதாவது சந்திரன் ஒரு மாத வளர்பிறை தேய்பிறை சுழற்சி காலத்தில் தேய்பிறை காலத்தில் இறுதியாக வருவது அமாவாசை தினம் அப்படின்னு சொல்லலாம். அன்றைய தினம் இந்த பூமியின் மீது ஒரு விசேஷமான சக்தி நிறைந்திருக்கும். இத்தகைய தினத்தில் விரதம் இருந்து நாம் நம்மளுடைய இஷ்ட தெய்வத்தை வழிபடுவதால் நாம் விரும்பிய அனைத்தையும் பெற முடியும். அது மட்டும் இல்லாமல் நாம் நம்மளுடைய பித்ருக்கள், முன்னோர்கள், இறந்தவர்களை நினைவு கூர்ந்து அவர்களுக்கு செய்ய வேண்டிய முறையான தான தர்மங்கள், தர்ப்பணங்கள், திதிகளை மேற்கொண்டாலும் படையலிட்டு வழிபட்டாலும் நமக்கு அதீத நன்மைகள் கிடைக்கப்பெறும். அப்படிப்பட்ட சிறப்பான தினத்தில் அமாவாசை விரதம் இருக்கக்கூடிய முறை எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். முதல்ல அமாவாசை தினத்தில் அதிகாலையில் எழுந்து குளித்து விட வேண்டும். அதுக்கப்புறமா வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகள் விலக உப்பு கலந்த நீரால் வீடு முழுவதையும் கழுவி தூய்மைப்படுத்த வேண்டும். அதுக்கு பிறகு வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறையில் காலையிலையும் மாலையிலையும் விநாயகர் படத்திற்கு முன்பு தீபமேற்ற வேண்டும். அமாவாசை தினத்தில் புலால் உணவுகள், பூண்டு, வெங்காயம் சேர்க்கப்பட்ட உணவுகளை தவிர்த்து சாத்வீக உணவுகளை உண்ண வேண்டியது அவசியம். முடிந்தால் அன்றைய தினம் முழுவதும் பால் பழங்களை உண்ணலாம். அதோடு உங்களுக்கு விருப்பமான கோவிலுக்கு சென்று வழிபட்டு வரலாம்.
மந்திர தீட்சை பெற்றவங்க அப்படி இல்லைன்னா தங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வழிபட்டு தங்களின் விருப்பங்கள் நிறைவேற விரும்புகிறவங்க அமாவாசை நாள் முழுவதும் உணவேதும் உண்ணாமல் விரதம் இருந்து தங்களுடைய இஷ்ட தெய்வத்திற்குரிய மந்திரங்களை ஜெபித்து வழிபடுவதால் எண்ணிய காரியங்கள் அனைத்துமே நிறைவேறும். வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் நீங்கி நேர்மறை ஆற்றல் பெருகும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். நம்மளுடைய முன்னோர்கள் அமாவாசை தினத்தன்று நம்மை காண வருவாங்க அப்படிங்கிறது ஐதீகம். அதனால அமாவாசை தினத்துல அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கிறது, படையலிட்டு வழிபடுவது போன்ற செயல்கள் மூலமா பித்ரு சாபம் நீங்க பெறும். அதோடு முன்னோர்களினுடைய பரிபூரண ஆசையும் நமக்கு கிடைக்கும். அமாவாசை தினத்துல குலதெய்வத்திற்கு பூஜை செய்து படையலிட்டு வழிபட்டு வந்தோம் அப்படின்னா குலதெய்வ சாபம் நீங்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகமாக பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் அமாவாசை தினத்தில் பார்த்தீங்க அப்படின்னா காலையில் எழுந்து குளித்து விட்டு நம்ம பெண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா காலையில் அறக்க பறக்க நம்ம வேலை செய்யணும், படையலுக்கு வந்து தேவையான உணவுகளை சமைக்கணும் அப்படிங்கிறதுக்காக காலை உணவு ஏதும் உண்ணாமல் சமைக்க ஆரம்பிச்சிடுவாங்க. அந்த மாதிரி எக்காரணத்தை கொண்டும் பெண்கள் பண்ணவே கூடாது. அமாவாசை திதிக்கு நீங்கள் விரதம், பெண்கள் வந்து அதிகமாக விரதம் இருக்க மாட்டாங்க, இருக்கவும் கூடாது. ஒரு சிலர் விரதம் இருப்பாங்க. இருப்பினும் நீங்கள் ஏதேனும் பாலோ பழமோ உண்டுவிட்டு தான் நீங்கள் உங்களுடைய விரதத்தையே நீங்கள் ஆரம்பிக்கணும். இல்லை அப்படின்றவங்க பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக பெண்கள் வந்து காலையில் எழுந்து தலைக்கு குளித்து விட்டு அதன் பிறகு சாப்பிட்டு விட்டு தான் உணவுகளை சமைக்கவே நீங்கள் போகணும். அமாவாசை திதிக்கு நீங்கள் உணவு சமைக்கிறீங்க அப்படின்னா பெண்கள் காலையில் எழுந்து தலைக்கு கண்டிப்பாக குளிக்கணும். அதே மாதிரி காலை உணவு அருந்தி விட்டு தான் நீங்கள் சமையலை செய்யணும். அதற்கான வேலைப்பாடுகளை தொடங்கணும். வெறும் வயிற்றில் பட்டினி இருந்து நீங்கள் எந்த ஒரு வேலைகளையும் அந்த பூஜைக்கு, அந்த பரிகாரத்துக்கு, திதி தர்ப்பணத்திற்கு தேவையான எந்த வித செயலையும் நீங்கள் பட்டினியோடு செய்யக்கூடாது. அதே மாதிரி தலைக்கு குளிக்காமலும் செய்யக்கூடாது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வீட்டில் ஆண் பிள்ளைகள் அப்படின்னு 4-5 பேர் இருப்பாங்க, இல்லை 2 பேர் கூட இருக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கும்போது மூத்தவர் வந்து தர்ப்பணம் கொடுக்குறாரு, எள்ளு கரைத்து மூத்தவர் மட்டுமே தர்ப்பணம் கொடுக்குறாரு, நாம சும்மா பண்ணலாம், நம்ம ஏன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. மூத்த பிள்ளை எள்ளு வந்து கரைத்து தர்ப்பணம் கொடுக்கலாம். மற்றபடி அதுக்கடுத்து வரக்கூடிய இளைய பிள்ளைகளும் எத்தனை பேர், ஒருத்தர் இருந்தாலும் 4 பேர் இருந்தாலும் என்ன பண்ணணும், எல்லாருமே உங்களுடைய முன்னோர்களுக்கு பித்ருக்களுக்கு நீங்கள் உங்களுக்குரிய வழிபாட்டை செய்யணும்.
தர்ப்பணத்தை கொடுக்கணும். ஆனால் எள்ளை மட்டும் நீங்கள் எள்ளை வந்து கரைச்சி நீங்கள் விடக்கூடாது. அது மூத்த பிள்ளை மட்டும்தான் செய்யணும். மற்றபடி எள்ளு கரைப்பதை தவிர்த்து மற்ற அனைத்து பூஜை புனஸ்காரங்களும் அனைத்து வித திதி தர்ப்பணங்களையும் தானங்களையும் பித்ருக்களினுடைய வழிபாடுகளை முறையாக நீங்கள் செய்ய வேண்டும். முறையாக செய்யும் பொழுது எள்ளு கரைப்பது மட்டும் மூத்த பிள்ளை செய்ய வேண்டும். மற்றவர்கள் மற்ற அடுத்து வரக்கூடிய எத்தனை பிள்ளைகளாகட்டும் அவர்கள் செய்யக்கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த பித்ருக்களுக்காக நாம் செய்யக்கூடிய சில விஷயங்கள் வந்து இந்த மாதிரி நாம் நிறைய முறையாக நாம் செய்யும் பொழுது படையலிட்டு நம்ம தான தர்மங்களை பண்ணும்போது பித்ருக்கள் நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு வந்து அதீத நன்மைகளை ஏற்படுத்துவாங்க. நம்ம குடும்பத்தில் இருக்க அனைத்து வித கஷ்டங்களையும் போக்குவாங்க. நமக்கு இருக்கக்கூடிய எல்லா வித நன்மைகளையும் அவர்கள் வந்து தருவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம்.